ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 28/4/1977. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நிரந்தர சுமங்கலியின் அடையாளங்கள். பாப்தாதா குழந்தைகளின் சுமங்கல்யம் மற்றும் பாக்கியத்தை பார்த்துட்ருக்கிறாங்க. சுமங்கல்யத்துக்கு திலகமும் மற்றும் பாக்கியத்துக்கு ஒளியினுடைய கிரீடமும் இருக்குது. கிரீடம் அணிந்தவர் மற்றும் திலகமிட்டவர் அப்படின்னா சுமங்கல்யம் மற்றும் பாக்கியம் நிறைந்தவர். நிரந்தர சுமங்கல்யத்தினுடைய அடையாளம் அழியாத நினைவின் திலகம். நிரந்தர பாக்கியத்தினுடைய அடையாளம் தூய்மை மற்றும் தந்தை மூலமாக கிடைத்திருக்கும் அனைத்து பிராப்திகள், அதாவது ஒளியினுடைய கிரீடம். நினைவு குறைவாக இருக்குது அப்படின்னா திலகமும் பிரகாசித்து கொண்டிருப்பதாக தெளிவாக தென்படாது. பிரகாசித்து கொண்டிருக்கும் திலகம் தந்தையுடன் இருப்பதற்கான நிரந்தர சுமங்கல்யத்தின் அடையாளம். அந்த மாதிரி திலகமிட்ட சுமங்கலி மற்றும் நிரந்தர சுமங்கலியாக இருக்கிற காரணத்தினால எப்பொழுதும் உலகின் எதிரில் சிரேஷ்ட, அதாவது உயர்ந்த ஆத்மாவாக தென்படுறாங்க. எப்படி உலகியல் வாழ்க்கை ரூபத்திலும் கூட சுமங்கலியை உயர்ந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. மேலும் ஒவ்வொரு உயர்ந்த காரியத்தில் சுமங்கலியை தான் முன்னுக்கு வைப்பாங்க. ஒருவேளை சுமங்கல்யம் சென்று விட்டது அப்படின்னா உலகமும் சென்று விட்டது என்று உலகிலும் கூட நம்புகிறாங்க. இந்த விதமாக ஆன்மீக வாழ்க்கையிலும் கூட ஒவ்வொரு ஆத்மாவும் ஒரு நாயகனின் நாயகி, அதாவது சுமங்கலி ஆவாங்க. எப்பொழுதும் தன்னுடைய சுமங்கல்யத்தின் திலகத்தை பார்க்குறீங்களான்னு கேட்குறாங்க பாபா. எப்பொழுதும் ஒருவரின் அன்பிலேயே மூழ்கி இருப்பதினுடைய அடையாளம் நினைவின் திலகம், அதாவது சுமங்கல்யத்தின் திலகம். ஒருவேளை திலகம் அழிஞ்சிடுச்சு அப்படின்னா தன்னுடைய சுமங்கல்யத்தை அழித்து விடுறாங்க. நான் நிரந்தர சுமங்கலியாக இருக்கிறேனா அப்படின்னு தன்னைத்தானே கேளுங்கிறாங்க பாபா. நிரந்தர சுமங்கலி ஒரு மூச்சிலும் மற்றும் ஒரு கணம் கூட துணையை விட மாட்டாங்க. நிரந்தர சுமங்கலியின் மனதிலிருந்து எழும் வார்த்தைகள் உடன் இருப்போம், உடன் வாழ்வோம், உடன் இறப்போம்.
நிரந்தர சுமங்கலியின் மனதிலிருந்து எழும் வார்த்தைகள் உடன் இருப்போம், உடன் வாழ்வோம், உடன் இறப்போம். நிரந்தர சுமங்கலியின் கண்களில், வாயில் நாயகனினுடைய முகம் மற்றும் செயல்கள் நிரம்பி இருப்பதாக இருக்கும். காதுகளில் அவருடைய வாக்கியங்கள் தான் எப்பொழுதுமே கேட்டுக்கிட்டே இருக்கும். எப்படி பக்தியில் முடிவில்லா வார்த்தைகள் கேட்பதற்கான பயிற்சியாளராக இருக்கிறாங்க. மிகுந்த முயற்சிக்கு பிறகு ஒரு தடவையாவது ஒருவேளை வார்த்தை கேட்டுவிட்டது அப்படின்னா தன்னுடைய பக்தி வெற்றி அடைந்தது அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த அனைத்து பக்தியின் பழக்க வழக்கங்கள் இந்த நேரத்தினுடைய நடைமுறை வாழ்க்கையிலிருந்து காப்பி செஞ்சிருக்கிறாங்க. யாருடைய காதுகளில் அனாதி மகா மந்திரமான மன்மனாபவ என்பதனுடைய ஸ்வரம் ஒலிச்சுக்கிட்டே இருக்குதோ அவங்க தான் நிரந்தர சுமங்கலி ஆவாங்க. தந்தை இந்த மகா மந்திரத்தை அடிக்கடி சொல்லி நினைவூட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த அனுபவத்தை எப்பொழுதும் செய்வாங்க. தந்தை மன்மனாபவ அப்படிங்கிற அந்த மகா மந்திரத்தை அடிக்கடி சொல்லி நினைவூட்டுகிறார் அப்படிங்கிற இந்த அனுபவத்தை எப்பொழுதும் செய்வாங்க. காரிய நடவடிக்கைகளின் இடையிலேயும் இதே முடிவில்லாத, அதாவது அழியாத வாக்கியத்தை தந்தையினுடைய எதிரில் கேட்பதின் அனுபவம் செய்வாங்க. மேலும் வேறு எந்த ஆத்மாவின் வார்த்தைகளை கேட்டும் கேட்காம இருப்பாங்க. உன்னுடன் தான் பேசுவேன், உன்னிடமிருந்து தான் கேட்பேன், மேலும் நீ சொன்னதை தான் சொல்வேன் என்ற அந்த மாதிரியான நிலை நிரந்தர சுமங்கலியினுடையதாக இருக்கும். அந்த மாதிரி நிரந்தர சுமங்கலி எண்ணத்தில் கூட மற்ற ஆத்மாவை ஒரு நொடியினுடைய நினைவிலும் கொண்டு வர மாட்டார். அதாவது எண்ணத்தில் கூட எந்த ஒரு மனிதனுடைய ஈர்ப்பில் வரமாட்டாங்க. பற்றுதலோ பெரிய விஷயம், ஈர்ப்பிலும் வரமாட்டாங்க. எப்படி உலக வாழ்க்கையில் கூட ஒரு ஆணை பற்றி நினைப்பது மற்றும் கனவில் வருவதை கூட சுமங்கலியை பொறுத்தவரை மகா பாவம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளப்படுது. அதே மாதிரி ஆன்மீக வாழ்க்கையிலும் கூட ஒருவேளை எண்ணத்திலும் கனவிலும் ஏதாவது மனித ஆத்மா பக்கம் ஈர்ப்பு ஏற்பட்டது அப்படின்னா நிரந்தர சுமங்கலியை பொறுத்தவரை மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொல்லப்படும். அப்படி நிரந்தர சுமங்கலி அப்படின்னா ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்பது. அந்த மாதிரி சுமங்கல்யத்தின் திலகம் இடப்பட்டு இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
மாயா திலகத்தை அழித்தோ விடவில்லையே. நிரந்தர சுமங்கல்யத்தின் கூடவே நிரந்தர பாக்கியமும் இருக்குது. சுமங்கல்யம் மட்டுமின்றி பாக்கியவானாகவும் இருக்கணும். நிரந்தர பாக்கியவானினுடைய அடையாளம் ஒளியினுடைய கிரீடம். எப்படி உலகத்தில் கூட பாக்கியத்தின் அடையாளம் ராஜ்யம் செய்வது, மேலும் ராஜ்யம் செய்வதனுடைய அடையாளம் கிரீடம். அப்படி ஈஸ்வரிய பாக்கியத்தினுடைய அடையாளம் ஒளியினுடைய கிரீடம். அந்த கிரீடத்தின் பிராப்தியின் ஆதாரம் தூய்மை மற்றும் அனைத்து பிராப்தி சம்பூர்ண தூய்மை அப்படின்னா மனதளவில் கூட எந்த விகாரத்தின் அம்சம் கூட இருக்கக்கூடாது. மற்றும் அனைத்து பிராப்தி அப்படின்னா ஞானம், அனைத்து குணங்கள் மற்றும் அனைத்து சக்திகளின் பிராப்தி. ஒருவேளை ஏதாவது பிராப்தியினுடைய குறை இருக்குது அப்படின்னா ஒளியினுடைய கிரீடம் தெளிவாக தென்படாது அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. தூய்மையின்மை மற்றும் பிராப்தியின்மை அப்படிங்கிற அந்த மேகங்களில் மறைந்திருப்பதாக தென்படும். தன்னை எப்பொழுதும் லேசாக ஆத்மீக ரூபத்தில் அனுபவம் செய்ய மாட்டாங்க. காரியம் செய்வதிலும் தன்னை லேசாக இருப்பதாக உணர மாட்டாங்க. அடிக்கடி கடின உழைப்புக்கு பிறகு அல்லது கவனம் வைப்பதின் பயிற்சியின் பிறகு அற்ப காலத்துக்காக தன்னை லேசாக அனுபவம் செய்வாங்க. நான் ஆத்மா ஒளி வடிவமாக இருக்கிறேன் அப்படின்னு நினைத்த உடனேயே ஆத்மாவுக்கு பதிலாக உடல், அதாவது தேகம் என்று தன்னை அனுபவம் செய்வாங்க. பாக்கியத்தினுடைய ஆதாரம் அனைத்து பிராப்திகள். அனைத்து பிராப்திகளினுடைய அடையாளம் அழியாத குஷி. நிரந்தர பாக்கியவான் நிரந்தரமாக குஷியாக இருப்பாங்க. பாக்கியம் குறைவு அப்படின்னா குஷியும் குறைவு. குஷி குறைவு அப்படின்னா நிரந்தர பாக்கியவான் இல்லை. புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறான். நிரந்தர சுமங்கலி மற்றும் நிரந்தர பாக்கியம் நிறைந்தவங்க அப்படின்னா பாக்கியவானினுடைய அடையாளம் என்ன? இப்பொழுதோ அனைத்து விஷயங்களை எதிரில் வைத்து நான் யார் அப்படின்னு தன்னை சோதனை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. அல்லது எப்பொழுதும் சுமங்கல்யத்தின் திலகமிட்டவர், உயர்ந்த பாக்கியவான், அனைத்து பிராப்தி சொரூபமானவர், எப்பொழுதும் தந்தையின் துணைவனாக இருப்பவர், அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தீதி தாதியோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாப்தாதா கேட்குறாங்க, அந்த மாதிரி நிரந்தர சுமங்கலி, நிரந்தர பாக்கியவான் மற்றும் சம்பூர்ண பாக்கியவான் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படி.
நிரந்தர டபுள் லைட் மற்றும் நிரந்தர அனைத்து பிராப்தி நிறைந்த சம்பூர்ண தூய்மையானவராக இருக்கணும். அந்த மாதிரி எத்தனை மணிகள் இருப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க பாபா. விரல் விட்டு எண்ணும் அளவு அத்தனை தானா? அந்த மாதிரி ரத்தனங்களுக்குத்தான் விசேஷமாக பூஜை நடக்குது. விசேஷமாக 9 ரத்தனங்களின் பூஜை நடக்குது தான் இல்லையா? அப்படி எது நல்ல தரமுள்ள ரத்தனமாக இருக்குமோ அந்த ஒரு ரத்தனத்தில் ஒரு வர்ணம் இருந்த போதிலும் அனைத்து வர்ணங்களும் அதில் தென்படும். எப்படி வெண்ணிற வைரம் இருக்குது, அதில் மிக நல்ல வைரமாக எது இருக்குமோ அது மின்னிக்கொண்டு குறையற்றதாக தென்படும். கவனமாக பார்த்தீங்க அப்படின்னா நிலையாக இருந்தாலும் அதில் அனைத்து வர்ணங்களும் தென்படும். இதனுடைய காரணம் என்ன அப்படின்னா அனைத்து சக்திகளின் நிரம்பிய நிலையினுடைய அடையாளம் இதுதான். அனைத்து சக்திகள் விதவிதமான வர்ணத்தின் ரூபத்தில் தென்படுது. அது அறிவியலினுடைய கணக்கு மற்றும் இங்கு அமைதி மூலமாக அனைத்து பிராப்திகள் எப்படி மழைக்கு பிறகு வானவில் தென்படுது அப்படின்னா அதிலும் அனைத்து வர்ணங்களும் தென்படும். இதுவும் ஞான மழைக்கு பிறகு மழையின் பலனாக அனைத்து பிராப்தி சொரூபம். அந்த மாதிரி உயர்ந்த வைரம் அல்லது ரத்தினம் அனைத்து பிராப்தி சொரூபம் ஆன காரணத்தினால எந்த சக்தியை அடைய விரும்புகிறீங்களோ அந்த சக்தியை அந்த ரத்தினம் மூலமாக அடைய முடியும். அந்த மாதிரி ரத்தனங்கள் எத்தனை இருக்கும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. 9 ரத்தனங்களினுடைய பூஜை விசேஷமாக தடையில்லாமல் இருப்பதற்காக இருக்கும். யார் மேலேயாவது ஏதாவது தடை வருது அப்படின்னா அவர் 9 ரத்தனங்களினுடைய பூஜை செய்வாங்க. அப்படின்னா அந்த அளவு தடையற்றவராக ஆகியிருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. ஒவ்வொரு ரத்தனமும் முழுமையானதாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் ஒவ்வொரு ரத்தனத்தின் முக்கிய விசேஷம் அதனுடைய தனிப்பட்டதாக இருக்கும். ஆகையினால 9 ரத்தனங்களுக்கு சேர்ந்து பூஜை நடக்குது மற்றும் தனித்தனியாகவும் நடக்குது. முக்கியமாக இந்த விதமான தடைக்காக இந்த ரத்தனத்தினுடைய பூஜை செய்யணும் அப்படின்னு வர்ணித்து இருக்கிறாங்க. உதாரணமாக பண பிரச்சனை அல்லது தடை இருக்குது அப்படின்னா பணத்தின் பிராப்திக்காக அல்லது பிராப்தியின்மையினுடைய தடையை அகற்றுவதற்காக முக்கியமான ரத்தனமும் இருக்குது. நோயும் அதிக அளவு இருக்குது அப்படின்னா அதனுடைய நினைவாக இன்று வரையிலும் தன்னுடைய கையில் மோதிரம் அணிகிறாங்க அல்லது கழுத்தில் லாக்கெட் செஞ்சு தொங்க விடுறாங்க.
அப்படி இந்த அனைத்து கணக்கும் தற்சமயத்து பிராப்தினுடையது. ஆகையினால அந்த மாதிரியானவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, என்ன முடியுதான்னு கேட்குறாங்க பாபா. பெயர் சொல்ல வேண்டியது கிடையாது, ஆனால் காண்பிக்கணும். ஒருவேளை அறிவித்தீர்கள் அப்படின்னா மேலும் எதிர்காலத்தில் அவங்க பிரசித்தியாகவும் ஆவாங்க. ஆனால் இப்போ சம்பூர்ண நிலையில் பார்க்காமல் இது ஏன், இது எப்படி அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஆகையினால தந்தையும் சொல்ல முடியாது, இதில் இத்தனை பேர் இருக்கிறார்கள், எப்படி இருக்க முடியும் என்று காமிக்க முடியும். சொல்வதற்கான விஷயம் கிடையாது. இப்பொழுது ஒருவரின் பெயரை சொன்னால் என்றாலும் எத்தனை கேள்விகள் எழுது அப்படின்னு பாருங்க. இவர் மேல் என்ன, என்னில் என்ன இல்லை, இவரிலோ இது இருக்குது அப்படின்னு பலவிதமான கேள்விகளில் நேரத்தை வீணாக இழப்பீங்க. இதை தந்தையும் விரும்பலை. மற்றபடி ஒவ்வொரு கல்பத்திலும் பிரசித்தியான ரத்தனம் சென்ற கல்பம் மாதிரி அவசியம் பிரசித்தி ஆவாங்க. இன்றைய நாட்களில் பெயரை அல்ல, காரியம் என்ன செய்கிறார் என்பதை விரும்புகிறாங்க. இப்பொழுது ஒவ்வொருவரின் உள் மனதில் நானும் என்னை இந்த அளவு முன்னேற்றம் செய்வித்து தகுதியானவராக ஏன் ஆகக்கூடாது அப்படிங்கிற லட்சியத்தை வைக்கிறாங்க. நல்லது. பாட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. வெகு தூரத்திலிருந்து தன்னுடைய ஜென்ம பூமியில வந்திருக்கீங்க. பிராமணர்களுடைய ஜென்ம பூமி மதுபன் தான் இல்லையா? என்னுடைய ஜென்ம பூமியில வந்திருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஜென்ம பூமிக்கு மிகுந்த மகத்துவம் வைக்கிறாங்க. இது ஆன்மீக ஜென்ம பூமி. இந்த ஆன்மீக ஜென்ம பூமியில வருவதனால உலகியல் தன்மை தானாகவே மறந்து விடுது. ஏன்னா எப்படி இடமோ அப்படி காரியம் அப்படிங்கிற வர்ணனை இருக்குது. எப்படி தொடர்போ அப்படி பாதிப்பு, எப்படி அன்னமோ அப்படி மனம் அப்படிங்கிற வர்ணனை இருக்குது. அதே மாதிரி எப்படி பூமியோ அப்படி காரியம் செய்வது. ஒருவேளை ஏதாவது மிக தரம் தாழ்ந்த பூமியாக இருக்குது அப்படின்னா காரியம் செய்வது அந்த மாதிரி ஆயிடுது. நிலத்தினுடைய பிரபாவம் செய்யும் காரியம் மற்றும் சமஸ்காரத்தில் ஏற்பட்டுடுது. எப்படி கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா பூமியினுடைய பிரபாவமும் இருக்குது இல்லையா? ஒருவேளை கோவிலின் பூமியில் யாருக்காவது தீய எண்ணம் வருது அப்படின்னா அவங்க தன்னை மிகப்பெரிய பாவியாக புரிஞ்சிப்பாங்க. அப்படி இது ஆன்மீக பூமி. இங்கே உலகியல் நினைவு கூட வராமல் இருக்குது அப்படின்னா நிரந்தர கர்மயோகியாக ஆகிடுவீங்க. ஆகவேதான் எங்கிருந்தாலும் தன்னை எப்பொழுதும் பரந்தாமத்து நிவாசி மற்றும் மதுபனி வாசி அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க அப்படின்னு பாப்தாதா எப்பொழுதும் சொல்கிறாங்க.
நிராகார நிலையினுடைய கணக்குப்படி பரந்தாம நிவாசி, சாகார நிலையின் கணக்குப்படி மதுபனிவாசி. மதுபன் அப்படின்னு சொல்றதுனாலேயே வைராக்கிய உணர்வு மற்றும் இனிமைத்தன்மை இரண்டுமே வந்துடுது. மனநிலையில் எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராக்கிய உள்வுணர்வு மற்றும் தொடர்பில் இனிமைத்தன்மை இரண்டுமே தேவையாக இருக்குது. ஸ்தானத்தோடு மனநிலைக்கு தொடர்பு இருக்குது. ஸ்தானத்தோடு மனநிலைக்கு தொடர்பு இருக்குது. அனைவரும் எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராக்கியம் உள்ளவர்களாக ஆகி இருக்கீங்களா, அல்லது இப்பொழுதும் எங்காவது பற்றுதல் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராக்கியம் உள்ளவங்களுக்கு எங்கேயும் பற்றுதலோ ஈர்ப்போ இருக்காது. அவர் எப்பொழுதும் இந்த பழைய உலகத்திலிருந்து ஒதுங்கியே இருப்பாங்க. எப்பொழுது தந்தை தான் தன்னுடைய உலகம் அப்படின்னு நினைப்பீங்களோ அப்போதான் எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகியம் உள்ளவராக ஆக முடியும். தந்தை தான் உலகம் அப்படின்னா எப்பொழுது தந்தையில் உலகத்தை பார்ப்பீங்க மற்றும் அனுபவம் செய்கிறீங்க அப்படின்னா இன்னும் வேறு என்னதான் இருக்குது? இயல்பாகவே வைராக்கியம் வந்துடும் இல்லையா? தந்தை தான் என்னுடைய உலகம் அப்படின்னா உலகத்திலேயே இருப்பீங்க. இன்னொன்றில் செல்லவே இல்லை அப்படின்னா ஒதுங்கிடுவீங்க. உலகத்தில் நபர் மற்றும் சாதனம் அனைத்தும் வந்துடுது அப்படின்னா தந்தையை தான் தன்னுடைய உலகமாக ஆக்கியிருக்கீங்களா? இன்னும் வேறு ஏதாவது உலகம் இருக்குதா? ஏதாவது உறவு மற்றும் ஏதாவது செல்வம் இருக்குதா என்ன அப்படின்னு கேட்குறாங்க பாபா. தந்தையின் செல்வம் தான் தன்னுடைய செல்வம். அப்படி இதே நினைவில் இருப்பதனால இயல்பாகவே எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகியம் உள்ளவராக ஆயிடுவீங்க. யாரையாவது பார்த்தும் பார்க்காமல் இருப்பீங்க, தென்படவே தென்படாது. நல்லது. நினைவில் இருப்பதினால் சக்தி வருது. ஒருவேளை சக்தி இருக்குது அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையும் சுயநிலையை மேலே கீழே ஆட்ட முடியாது. சோதனைகளை ஒரு விளையாட்டு அப்படின்னு புரிந்து நடந்துப்பாங்க. ஒருவேளை விளையாட்டில் மற்றும் நாடகத்தில் எந்த விதமான சூழ்நிலையை பார்க்குறீங்க அப்படின்னா குழப்பத்தில் வந்து நிலை மேலே கீழே ஆகுதா? யாராவது இறந்தாலும் அல்லது என்ன நடந்தாலும் ஆனால் மனநிலை ஆடாது. ஏனென்றால் இது நாடகம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரியே சூழ்நிலைகளை ஒரு காட்சி அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. சூழ்நிலையினுடைய காட்சிகளை பார்வையாளராக இருந்து பார்ப்பதனால மனநிலை ஆடாது, வாடி போக மாட்டீங்க மற்றும் மகிழ்ச்சி வரும். இப்போது டிராமா என்ற விஷயத்தை மறக்கிறீங்களோ எப்பொழுது அப்போது சோர்வுற்று வாடி போகிறீங்க. நல்லது. வரதானம். சுய இச்சை மற்றும் உறுதியான எண்ணத்தினால் ஒன்றை கொடுத்து பல மடங்கை பெறக்கூடிய சாதுரியமானவர் ஆகுக.
பாபா சொல்கிறாங்க, சாதுரியமானவராக ஆகணும் அப்படின்னா சுய இச்சை மற்றும் உறுதியான எண்ணத்தினால ஒன்றை கொடுத்து பல மடங்கை பெறணும் அப்படின்னு. சாதுரியமான குழந்தைகள் மண்ணால் நிரம்பிய காய்ந்த அரிசியை கொடுத்துட்டு ஒன்றுக்கு பல மடங்கு பாக்கியத்தை உருவாக்கிப்பாங்க. அரிசியை மட்டும் கொடுக்குறாங்க, மேலும் பலனாக அனைத்து சக்திகள், அனைத்து பொக்கிஷங்கள் 36 வகையினை விட அதிகமான விதத்தில் எடுத்துக்கிறாங்க. ஆனால் சில குழந்தைகள் அதை கொடுக்கும் பொழுதும் சுதாமாவுக்கு சமமாக கைகளுக்கு இடையில மறைச்சு வச்சுக்கிறாங்க. தந்தை பிடுங்கி பெற்றுக்க முடியும், ஆனால் பிடுங்கினாங்க அப்படின்னா அதனுடைய பலன் இவ்வளவு கிடைக்காது. ஆகையினால சுய இச்சை மற்றும் உறுதியான எண்ணத்தினால ஒன்றை கொடுத்து பல மடங்கை பெறணும். இதுதான் சாதுரியம். இந்த மாதிரி கொடுப்பதில் தான் நன்மை இருக்குன்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: பார்வையாளராக்கி விலகியிருந்து ஒவ்வொரு விளையாட்டையும் பார்ப்பவர் தான் சாட்சியாக பார்ப்பவர். சாட்சியாக பார்க்குறவங்க ஒவ்வொரு விளையாட்டையும் பார்வையாளராக ஆகி விலகி இருந்து பார்ப்பாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.